Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ஸ்டோரி, ரியல் லைஃப் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு ஒரு மினியாண்டவரை பற்றின ஒரு ஸ்டோரி தான். இது வந்து ரியலாக எங்கள் ஊரில் நான் கேள்விப்பட்ட ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரி தான். இதனால ஒருத்தர் உயிரே போயிடுச்சு காய்ஸ். அந்த அதை பற்றின ஸ்டோரி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே காய்ஸ், வீடியோக்குள்ளே போகலாமா? ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஊருக்கு, அஞ்சு ஆறு வருஷம் இல்லை, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வந்துட்டு அந்த அது வந்து சாட்சியாக ஒரு பனைமரமே இருக்குது. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் எனக்குலாம் மெச்சூரிட்டி இருக்குது. இந்த மாதிரி நடந்துச்சுன்னு ஒரு இன்சிடென்ட்லாம் நான் காதில் வாங்கியிருக்கேன். ஆனால் அவ்வளோவா தெரியல. ஆனால் இப்போவும் அந்த பனைமரம் இருக்குது காய்ஸ். நான் சரி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரிலாம் இன்சிடென்ட் உங்கள் லைஃப்பில் இருந்துச்சுன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீட்டில் உள்ளவர் வ வயலுக்கெல்லாம் வயல் வச்சுருக்கவங்களாம் தெரியும், பொதுவாக நைட்டில் தண்ணி பாய்க்க போவாங்க. ஏன்னா நைட்டில் சீக்கிரமே பாய்ஞ்சிரும் அந்த மாதிரி ஒரு மைண்டில் யோசிச்சுட்டு பகலில் வேற எங்கேயாச்சும் வேலைக்கு போவாங்க. நைட்டில் போயிட்டு தண்ணியை போட்டுட்டு தூங்கி விட்டுருவாங்க, அந்த தண்ணி பாய்ஞ்சிட்டே இருக்கும். இந்த மாதிரி தான் ஒருத்தவங்க வந்துட்டு அது வந்துட்டு மினியாண்டர் போயிட்டு வர பாதையம் ரோட்டில் முனியா நைட்லலாம் காவலுக்கு போவார், அந்த மாதிரி உள்ள ஒரு பாதையம். அவங்க வீட்டில் உள்ளவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் கிளம்பிருக்காங்க தண்ணி பாய்க்கிறதுக்கு. ரெண்டு பேர் வீட்டுமே தடங்கல் பண்ணியிருந்திருக்காங்க. நைட்ல போகாத, அந்த வட்டத்துல வந்துட்டு மினியாண்டர் போவாரு, அதனால நைட்ல போகாத, இன்னைக்கு வேற வெள்ளிக்கிழமையா இருக்கு போவாத அந்த மாதிரி சொல்லிட்டாராம். அவங்க ஒரு வீட்டுல உள்ளவர் போல இன்னொருத்தர் என்ன பண்ணிருக்காரு, குடிய போதில முனியாண்டராவது ஏதாவது வந்துட்டு அவரு சரக்கு போதையில வேற மாதிரி பேசிட்டு, அது யார் வந்தானா நான் பாத்துக்கிறேன், அவன் என்ன அடிக்கிறானா இல்லை நான் அவனை அடிக்கிறான்னு சொல்லிட்டு துமுறா பேசிட்டு போயிட்டாராம். போயிட்டு அவரும் தண்ணி பாய்ச்சிட்டே இருந்திருக்காரு. நைட்டு பன்னெண்டு மணி ஆகுது, ஒரு மணி ஆகுது ஆஹ் சொல்லிட்டு பேசிட்டு இருக்காரு. என்னமோ அவன் வருவான் இவன் வருவான் அடிச்சு போடுவான் அதாயிரம் இதாயிரம் சொன்னாங்க, எவனுமே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி பாய்ச்சிட்டே இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல காத்து மாதிரி ஃபர்ஸ்ட் காத்து மாதிரி போக மாதிரி போயிட்டே இருந்திருக்கு ஒயிட் கலர்ல. போறப்ப ஒண்ணுமே செய்யல. போயிட்டு அங்கேருந்து அவ்வளோ வேகத்தோட வந்து இருந்திருக்கு கைஸ். பாதையில வர்றது ஒரு மாதிரி சவுண்ட் பண்ணிட்டு ஒரு தண்ணி பாய்ச்சிட்டே இருந்திருக்காரு. ஏ ஏ ஒரு மாதிரி சவுண்டை அதட்டி கூப்பிடுவாங்க. இதே மாதிரி சவுண்ட் போட்டுட்டே வந்து இருந்திருக்கு. இப்படி என்ன பண்ணிட்டாரு, தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தாரு. அந்த டைம் போதையெல்லாம் கலைஞ்சிருச்சாங்க. போதையெல்லாம் கலைஞ்சோடனே அந்த வெள்ளையா உள்ளது அங்கேயும் இங்கேயும் சுத்துனா அவர் கண்டுபிடிச்சிட்டாராம். ஐயோ இன்னைக்கு நம்ம காலி ஆக போறோம் என்னமோ ஆயிடுச்சுன்னு நினைச்சிட்டு அந்த மம்புட்டியும் அப்படியே வச்சுட்டு பக்கத்துல ஒரு பனைமரம் இருந்திருக்காங்க. அவர் நிக்கிற பாதையில தான் முனியாண்டர் வராராம். பயத்துல அவருக்கு என்ன பண்ணணும்னு தெரியாம அவர் போட்டிருந்த வேஷ்டி அவர் போட்டிருந்த சட்டையெல்லாம் எடுத்து ஒரு பனைமரம் சின்ன பனை மரத்துக்கு போட்டு விட்டுட்டு பக்கத்துலயே அந்த மம்புட்டி வச்சுட்டு அந்த தலையில கட்டிருந்த முண்டாசை வச்சுட்டு வீட்டுக்கு ட்ரௌசரோட உள்ளார போட்டு ட்ரௌசரு அதோடய வீட்டுக்கு ஒடியாந்துட்டாராம். இருந்தாலும் அவர் மேல வந்துட்டு அதோட பார்வை பட்டுருச்சு, வீட்டுக்கு ஒடியாந்துட்டாராம். இது வந்த வேகத்துக்கு எனக்கு எதிர்ப்புற எவன்டா நிக்கிறான்னு ஓங்கி அந்த பனைமரத்துல அடிச்சிருந்துருக்கு காய். அடிச்ச வேகத்துல அந்த பனைமரமே அந்த கையை வச்சிருக்கு. அப்படியே அஞ்சு வரலும் பதிஞ்சு அந்த பனைமரம் சாஞ்சிட்டு போயிடுச்சான். இன்னமும் அதுக்கு ப்ரூஃப் வந்து எங்க ஊர்ல இருக்கு. அந்த வழியா போறப்பெல்லாம் எங்க அப்பா எல்லாருமே சொல்லுவாங்க, அந்த மரத்துல பாரு கையை வச்சு தெரியும் மினி வந்துட்டு ஒரு ஆளை அடிக்கிறதுக்கு அடிச்சது, அடிச்சிருந்துச்சுன்னா அவர் தலையை சதறி இருக்கும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அங்க அடிச்சு பக்கத்துல இவர் வீட்டுக்கு உடியாந்துருக்காங்க. உடியாந்து வாசப்படி மிதிச்சிருக்காரு. அங்கேயே ஒரு மாதிரி மாரடைப்பு மாதிரி வந்துட்டு ஒரு மாதிரி பிளட்டு வாமிட் எடுத்து இறந்துட்டாரு. அதோட இன்சிடென்ட் வந்துட்டு யாருக்குமே தெரியாமே இருந்துச்சு. விடிஞ்சு சரி ஹார்ட் அட்டாக்ல தான் சரக்கு சாப்பிட்டு இந்த மாதிரி உடியாந்து தான் இறந்து போயிட்டாங்கன்னு நினைச்சிட்டாங்க. மறுநாள் அவர் தண்ணி பாய்ச்ச இடத்துக்கு போனோம்னா அந்த வேஷ்டி போட்டது சட்டை போட்டது எல்லாமே அந்த பனை மரத்துல போட்டு விட்டுருக்காரு. அந்த மரத்துல வந்துட்டு அவரோட அஞ்சு அவரோட அஞ்சு அந்த அவரோட இந்த பாருங்க அந்த சாமியோட அஞ்சு விரலுமே அந்த மரத்துல அப்படியே பதிஞ்சு போய் நேரா போயிருந்த மரம் வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டா அப்படி இப்படி அந்த மரமே நான் இன்னும் இருக்கு. அந்த மரம் வந்துட்டு இப்படி போய் இப்படி போகும் கைஸ். அதுல வந்து கரெக்டா அஞ்சு ப- விரல் வந்துட்டு உள்ளார பதிஞ்சிருக்கும். நான் அந்த லைன் போனேன்னா கண்டிப்பா உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். இது வந்துட்டு ரியலா நடந்த ஒரு இன்சிடென்ட் தான். அவர் வீட்டுக்கு கூட வந்து சேரலையா அவர் இறந்துட்டாரா. ஆஹ் ஒருவேளை அது பாதியில என்னதுனால என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி ஆட்டிடியூடா பேசிட்டு போனாரு, அதனால என்னன்னு தெரியல. ஆஹ் பேய்க்கு பயப்படுறோமோ இல்லையோ கண்டிப்பா நம்ம சாமிக்கு பயப்படணும் காய்ஸ். ஓகே காய்ஸ், உங்க லைஃப்லயும் இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல மீட் பண்ணலாம். Okay bye guys. வெயில்ல என்னால் உட்கார முடியல, மேலே உட்காந்துருக்கேன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கு. பகல் டைம்ல தான் எடுத்திருக்கேன். உள்ள சடோனு கரண்ட் ஆஃப் ஆயிருச்சு. Okay bye guys.